மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை விவசாயம் முதுகெலும்பாக திகழ்ந்து வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக மலைத்தோட்ட காய்கறிகளான கேரட், முட்டைகோஸ், பீட்ரூட், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, மலைப்பூண்டு உள்ளிட்ட மலைத்தோட்ட பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. இந்நிலையில் ஆண்டுதோறும் தென்மேற்கு பருவமழைக்கு பின் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிகளவில் கேரட் பயிரிடுவது வழக்கம். அவ்வாறு இந்த ஆண்டு கடந்த மாதங்களில் பெய்த மழைக்கு பின் தற்பொழுது நிலவி வரும் இதமான காலநிலைக்கு ஏற்றவாறு உதகையை அடுத்துள்ள புதுமந்து, கோழிப்பண்ணை, நஞ்சநாடு, பாலடா, எமரால்டு, கேத்திப்பாலடா, கொல்லிமலை உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கேரட் பயிரிடுவதில் விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக மழைக்கு பின் விவசாயத்திற்கு ஏற்றவாறு நீர்வரத்து, இதமான காலநிலை நிலவி வருவதால் 3 மாத அறுவடை பயிரான கேரட் பயிரை பயிரிடுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் கேரட் விலை ஏற்றமும் இறக்கமுமாக உள்ளதால் கேரட் விதை மற்றும் உரங்களின் விலை அதிகரிப்பால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். எனவே இயற்கை உரம் மற்றும் விதைகளை மானிய விலையில் வழங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் நீலகிரி மாவட்டத்தில் புதுமனை இடத்துல இருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 15-16 வருஷமாக நாங்கள் வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கோம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த மருந்து, எருவு இதெல்லாம் கொஞ்சம் மானிய விலையில கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா ஒரு டைமுக்கு கேரட்டு, கிழங்கெல்லாம் வந்து ஒரு டைம் ஏறுது, ஒரு டைம் இறங்குது. அதனால எங்களுக்கு கரெக்டான ஒரு விலை நிர்ணயம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு மருந்து, விதை இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு தர மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.